வணக்கம். பாவ புண்ணியம் பகுதி இருபத்தி மூணு. இப்போ பார்த்தீங்கன்னா பாவ புண்ணியத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க சூரியன் முளைக்குது, சூரியன் உதியுது. யாருங்க பார்த்தா? உலகம் மனுஷன் தோணின காலத்துலேருந்து, மனுஷன் பிறந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சூரியன் முளைச்சதை, சூரியன் உதித்ததை ஒருத்தரும் பார்த்ததில்ல. இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. உண்மையே சொல்கிறேன். என்னைய பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க, இது என்னடா பைத்தியக்காரன் இப்படி சொல்கிறான் அப்படின்ட்டு. உண்மையிலே சொல்கிறேன், சூரியன் உதியிறது, சூரியன் உதியுது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது கிடையாது. சூரியன் மறையுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் கிடையாது. சூரியன் முளைக்குது, அதுவும் கிடையாது. ரெண்டுமே கிடையாது. அதேமாரி பொழுது விடியுது கிடையாது, இரவு வருது கிடையாது. இது ரெண்டும் உதியறதும் இல்லை, பிறக்கிறதும் இல்லை, எதுவும் இல்லை. எப்பவுமே இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இந்த பக்கம் சூரியன், அந்த பக்கம் சந்திரன். இந்த பக்கம் சூரியன், அந்த பக்கம் நிலா. இதுதான் உண்மை. உண்மையானதை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்கும். இந்த உலக உருண்டை இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்படியே சுத் இதை உலக உருண்டைக்கு என்ன வேலை? சுற்றுற வேலை. சுற்றிட்டு இருக்கா. சூரியன் எங்கே முளைக்குது, எங்கே மறையுது? சூரியன் இங்கே இருக்குது, உலக உருண்டை சுற்றிக்கிட்டு இருக்குது. இங்கே உல உருண்டை இங்கே இருக்குது, சூரியன் இங்கே இருக்குது, சந்திரன் இங்கே இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. சந்திரன் இங்கே, இங்கே சூரியன், இங்கே சந்திரன், நடுவில் உலக உருண்டை இருக்குது. இது சுத்தம் போது நம்ம என்ன பண்ணுறோம்? சூரியனை விட்டு மறையிறதுக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆகுது. அப்படி பன்னெண்டு மணி நேரத்தில் இந்த சூரியனோட வெளிச்சம் வருது. அடுத்த பன்னெண்டு மணி நேரம் சந்திரனுக்கு போயிடும், நிலா கிட்ட போயிடும் நம்ம. இந்த சந்திரன் வரும்போது இந்த இடத்துக்கு அதே பன்னெண்டு மணி நேரம் இருட்டுக்கு இருக்குது. தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு இடையில எதுங்க இரவு, எதுங்க பகல்? இந்த உலக உருண்டை மறைவுக்கு இந்த பக்கம் இருக்குது பாருங்க, அது இரவு. இந்த பக்கம் இருக்கிறதுக்கு வெளிச்சத்துக்கு இருக்குது, பகலுக்கு இருக்குது. அப்படின்னா சூரியனோட வெளிச்சம் பகல், சூரியனோட மறைவு இரவு. ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. எப்போவுமே இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் நிற்கிறாங்க. இவங்க சுத்துறதோ வரத்தோ முளைக்கிறதோ மறையிறதோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ரெண்டு இடத்துல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இடையில இருக்கிற உலக உருண்டை தான் நம்மளை சுற்றிக்கிட்டு வருது. சிலர் பாருங்க வானத்து மேலே இருக்கிறாங்க. நம்ம வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கிறீங்கள, நம்ம உட்காந்துட்டு இல்லைங்க, தூங்கிக்கிட்டு இருக்கோம்.
தலைகீழாக இருக்குதுங்க உலகம். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இதுதான் சயின்ஸ். உண்மையாகவே சொல்கிறேன். லாரி போகுது பார்த்தீங்களா, நம்ம கீழே இங்கே ரோட்டில் லாரி போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. லாரி தலைகீழாக போயிட்டு இருக்குது, மனுஷன் தலைகீழாக நடந்து போயிட்டு இருக்கிறான். இதுதான் உண்மை. நமக்கும் பூமிக்கும் காந்த சக்தி, இழுப்பு சக்தி இருக்கிறதுனால இங்கே இருக்கிறோம். இந்த படத்தெல்லாம் காமிப்பாங்க பாருங்கள், பழைய படங்களில் அந்த மேகம் இருக்கும், அந்த மேகத்தில் நடந்து போவாங்க. மேகத்தில் நடந்து போவாங்க. மேகத்தில் நடந்து போக முடியுமா? அங்கன்னா ரோடாக போட்டு வச்சுருக்கிறாங்க, பூமி இருக்கா, மண் இருக்கா, என்ன இருக்குது? மேகத்தில் நடந்து போயின்னு இருப்பாங்க. சொர்க்கத்தில், சொர்க்கத்துலேருந்து நரகத்துக்கு இப்படி போயின்னு இருப்பாங்க. அது நடந்து போயினே இருப்பாங்க. ஏன் அங்கே நடந்து போயின்னு இருக்கிறாங்க? அது பூமி. இதுதான் இங்கே நடக்கிறது தான் அங்கேன்னு சொல்லி காமிக்கிறாங்க அவங்க. இதுதான் உண்மை. இங்கே நடக்கிறது தான் அங்கன்ட்டு. அது ஒரு இழுப்பு சக்தி, காந்த சக்தி, இழுப்பு சக்தி இருக்கிறதுனால அப்படியே நிற்கும். அங்கே எது போட்டாலும் கீழே வராது, அப்படியே நிற்கும். இந்த ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு மலை இருக்கும். அந்த மலை கண்ணாண்டே இருக்கிற எந்த பொருளை தூக்கி போட்டாலும் திரும்பி நம்மக்கிட்ட கொடுத்துரும். கீழே விழ அந்த பூமிக்கு அடி மலைக்கு கீழே போகவே போகாதுங்க. எடுத்து போட்டால் ரிட்டர்ன் வரும். தண்ணியில் இருக்குது, தண்ணியில் குதிச்சோம்னா ரிட்டர்ன் வரும். மேலே மிதங்கின்னு இருப்போம் தண்ணியில், உள்ளே கூட போக மாட்டோம். இதுதான் உண்மை. அடுத்த எபிசோடு பார்ப்போம்.